மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பாத்தி பார்த்து போட்டிருக்க A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேன். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் யாரும் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்கள். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு வீடு இருக்குங்க. ரெண்டுமே நார்த் ஃபேஸிங் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பெட்ரூம் தாங்க. பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. இந்த வீடை வியூ பண்ண பில்டர் தரப்புலேருந்து கூப்பிட்டுருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு மெயின் டோரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இது வந்து கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங் தான். நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினேழுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து டோர் வந்து மெயின் டோர் டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பாலிஷும் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, வென்டிலேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டிவி யூனிட் வைக்கிறதுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கீழே இருக்க பெட்ரூம். பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். நல்ல வெளிச்சத்துக்கு ஒரு நல்ல ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு கீழேயே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது படிக்கட்டு. படிக்கட்டில் ஃபுல்லாக கிரானைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா இருக்குது. மேலே வந்தோன்னே இங்கே ஒரு வெளிச்சத்துக்கு இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தோன்னே சின்ன ஹால் தான். ஹால் செட்டப்பு இது ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமோட டோரு நல்லா ஃப்ளஷ் டோர் தான், நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. அட்டாச் டாய்லெட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டில் ஒரு சியோட கான்செப்டில் ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு பெட்ரூம்ங்க. இது ஒரு டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பன்னெண்டுக்கு பதிமூன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் தாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட்டோட டோரும் பிவிசியில் பண்ணியிருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Bharathi. Tata, see you, bye.